டெல்லியில் நடந்த தேசிய அளவிலான குதிரை ஏற்ற ஷோ ஜம்பிங் போட்டியில் காவிரிப்பட்டினத்தை சேர்ந்த மாணவன் சாதனை. ஜூனியர் பிரிவில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட நிலையில் தேசிய அளவில் நான்காம் இடம் பிடித்து பதக்கம் வென்றுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தை சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவரது மகன் நக்ஷத் தனியார் பள்ளியில் +2 படித்து வருகிறார். இவர் கடந்த 2 ஆண்டுகளாக பெங்களூரில் உள்ள சிப்பி குதிரை ஏற்ற மையத்தில் பயிற்சி பெற்று வருகிறார். இதில் தேர்ச்சி அடைந்த நக்ஷத் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பெங்களூரில் நடந்த ஜூனியர் ஷோ ஜம்பிங் போட்டி, சவுதி அரேபியா நாட்டின் கத்தாரில் நடந்த உலக அளவிலான குதிரையேற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு உள்ளார். இந்த நிலையில் இந்திய குதிரையேற்ற கூட்டமைப்பு சார்பில் நடந்த தேசிய அளவிலான குதிரையேற்ற ஷோ ஜம்பிங் போட்டியில் கலந்து கொண்டு நான்காவது இடம் பிடித்து தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். கடந்த மாதம் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை டெல்லியில் தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டிகள் நடந்தது. இதில் இந்தியா முழுவதும் இருந்து 700க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். இதில் ஜூனியர் பிரிவில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த நக்ஷத் தேசிய அளவில் நான்காவது இடத்தில் வெற்றி பெற்று பதக்கம் மற்றும் சான்றிதழை பெற்றார். இதையடுத்து வெற்றி பெற்ற இவரையும் இவருக்கு பயிற்சி அளித்த விஜயவாடா பரத்குமார், சென்னை பரத், பெங்களூர் திலீப் ஆகியோரை பல்வேறு அமைப்பினர் பாராட்டி வருகின்றனர். இது குறித்து நக்ஷத் கூறுகையில், குதிரை ஏற்ற போட்டியில் முதல் நான்கு இடங்கள் வென்றவர்களாக தேர்வு செய்யப்படுவார்கள். அதில் நான் தேசிய அளவில் நான்காவது இடம் பிடித்து உள்ளது பெருமையாக உள்ளது. மேலும் உலக அளவிலான குதிரையேற்ற போட்டியில் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதே என் இலக்கு என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் நக்ஷத் வெங்கடேஷ். லாஸ்ட் வீக் நடந்த டெல்லியில் நடந்த ஜூனியர் நேஷனல் ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஷிப்பில் junior category show jumping team ஈவெண்ட்டில் ஃபோர்த் பிளேஸ் வந்தது. இந்த காம்படிஷன் வந்து ஆர்மி ஈக்வெஸ்ட்ரியன் சென்டரில் நடந்தது, which was a prestigious platform and a dream come true for me. எனக்கு வந்து ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸ் வந்து சைல்ட்ஹுட்லேருந்தே வந்து ஒரு பேஷன் இருந்தது. அதனால நான் வந்து ஃப்ரம் கிருஷ்ணகிரி டு பெங்களூர் இதுக்காக நான் ட்ராவல் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி அங்கே சிப்பி ஈக்வெஸ்ட்ரியன் சென்டரு நாங்கள் போய் ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணி நேஷ்னல்ஸுக்கு செலக்ட் ஆனேன். அங்கே எனக்கு வந்து ஃபென்டாஸ்டிக் கோச்சஸ் எல்லாம் இருந்தாங்க. Mister Bharath Kumar Venna, Mister Bharath Manoharan and Mister Dilip. Because of their encouragement and support எனக்கு வந்து இந்த கோல் வந்து எனக்கு அச்சீவ் பண்ணக்கு ஈஸியாக இருந்துச்சு. I would also like to thank my family and my parents for their engagement too.
Balancing both academic and sports வந்து எனக்கு ஒரு டஃப் சேலஞ்சாக தான் இருந்தது. அதனால் but with my school support and academy support எனக்கு வந்து இது வந்து அச்சீவ் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருந்தது. நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து கத்தாரில் இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அது வந்து Longines Doha season 2024. அது வந்து எவ்ரி அத்லீட்டோட ஒரு ட்ரீம் பிளேஸாக இருந்தது. அங்கே வந்து நான் வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணேன். இன் ஃபியூச்சர் நான் வந்து வேறு இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி மெடல்ஸ் வாங்கணுன்றது என்னோட ஒரு கோலாக இருக்குது.